வாயு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த வாயு முத்திரை மிக அமானுஷ்யமான ஒரு சூக்குமத்தன்மை வாய்ந்தது. அந்த பிறவிகளால் வரக்கூடிய தொற்று நோய்கள், இந்த சோரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய தொற்று பல பிறவிகளாக தொடர்ந்து வரக்கூடியது. அந்த தொற்று நோய்க்கெல்லாம் இந்த வாயு முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. வாயு அப்படின்னா சலனம், அசைவு அப்படின்னு பொருள். எங்கெல்லாம் அசைவு ஏற்படுதோ, அதாவது மனதில் அசைவு ஏற்பட்டால், இரத்த ஓட்ட பாதையில் தேவையில்லாத அதனுடைய இயல்பான போக்குக்கு மாறாக ஒரு அசைவு ஏற்பட்டால், வயிற்றுப்போக்கில் இயல்பான மலஜலம் கழிப்பதை விட்டு ஒரு அசைவு ஏற்பட்டால், இவைகளிலெல்லாம் இந்த வாயு முத்திரை மிகச்சிறந்த பங்களிப்பாக அது உதவுகின்றது.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
வாயு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த வாயு முத்திரை மிக அமானுஷ்யமான ஒரு சூக்குமத்தன்மை வாய்ந்தது. வாயு அப்படின்னா சலனம், அசைவு அப்படின்னு பொருள். எங்கெல்லாம் அசைவு ஏற்படுதோ, அதாவது மனதில் அசைவு ஏற்பட்டால், இரத்த ஓட்ட பாதையில் தேவையில்லாத அதனுடைய இயல்பான போக்குக்கு மாறாக ஒரு அசைவு ஏற்பட்டால், வயிற்றுப்போக்கில் இயல்பான மலஜலம் கழிப்பதை விட்டு ஒரு அசைவு ஏற்பட்டால், இவைகளிலெல்லாம் இந்த வாயு முத்திரை மிகச்சிறந்த பங்களிப்பாக அது உதவுகின்றது. என்ன மாதிரி பங்களிப்புன்னா, வாந்தி, பேதி, இது மாதிரி ஒவ்வாமையான உணவு சாப்பிட்டு ஏற்படக்கூடிய வயிற்று இரைச்சலோடு கூடிய வாந்தி பேதிக்கு இது வாயு முத்திரை மிகச்சிறந்த முத்திரை. அப்புறம் பீரியடு நேரத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பல பிரச்சனைகளுக்கு இது சாலச்சிறந்த முத்திரை. அப்புறம் ஏற்கனவே கடந்த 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 பிறவிகளால் வரக்கூடிய தொற்று நோய்கள், இந்த சோரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய தொற்று பல பிறவிகளாக தொடர்ந்து வரக்கூடியது. அந்த தொற்று நோய்க்கெல்லாம் இந்த வாயு முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. எங்கிட்ட வந்த பல பேஷண்ட்டுகளுக்கு இந்த முத்திரை செய்து நான் 48 ஆண்டு காலமாக எனக்கு நோய் தாக்கம் இருந்ததம்மா, அதுக்கு வந்து சில மருந்துகளும் கொடுத்தோம். நம்ம வந்து இயற்கை மருந்துகள் செஞ்சு வச்சுருக்குறோம், அதையும் கொடுத்து வாயு முத்திரையும் 1 மணி நேரம் செய்ய சொல்லியிருந்தோம். 3 மாத இடைவெளிக்கு பிறகு அவர் வந்து என்கிட்ட 48 ஆண்டு கால பிரச்சனைக்கு ஒரு விடிவு ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இந்த கடந்த பௌர்ணமிக்கு வந்து இது மாதிரி அற்புதமான லீலைகள் செய்யக்கூடியது இந்த வாயு முத்திரை. இப்போ வயிறு எறையுது அப்படின்னா காற்று ஓடுது அப்படின்னு அர்த்தம். மனம் ஓடுது அப்படின்னா காற்றினுடைய வேகம். எனக்கு கண்ட்ரோல் பண்ணவே முடியலம்மா, தியானம் தியானம்ங்கிறீங்க, எனக்கு தியானம்னா என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை அப்படின்னா ஒரே நாளையில் இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது குழந்தைங்களா, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பயிற்றுவிக்கப்பட்ட ஒவ்வொரு ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு பூனையாக இருக்கட்டும், நான் இந்த செய்தியை வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். டிவி பார்த்துக்கிட்டு இருந்தால் நான் மேக்ஸிமம் வந்து மகாபாரதம் மட்டும் டிவியில் வந்து ரொம்ப ஆர்வமாக எத்தனை சேனலில் போட்டாலும் பார்ப்பேன். அதில் வந்து ஒரு வாட்டி நான் டிவி பார்த்துட்ருக்கும்போது ஒரு நாய், ஒரு எஜமானன் இருக்கிறாரு. அந்த எஜமானனுக்கு எதிரால ஒரு நாய் உட்காந்துருக்கு. எஜமானன் எந்த போஸில் உட்காந்துருக்காரோ அதே போஸில் நாயும் ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு உட்காந்துருக்கு. எஜமானன் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இது ஒரு பேப்பரை வச்சுக்கிச்சு. எனக்கு ரொம்ப சிரிப்பாக வந்துச்சு. ஒரு டைம் பாஸ் மாதிரி அதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த நாய் குடுகுடுன்னு ஓடி போய் லெட்டின் கதவை திறந்தது. லெட்டின் கதவை திறந்து லெட்டின் கதவை அடைச்சிக்கிடுது, திறந்து வச்சுட்டு இல்லை, லெட்டின் கதவை அடைச்சிக்கிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அது லெட்டின் போயிட்டு அந்த இடத்தெல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சிட்டு வைப்பர் போட்டு அந்த இது போட்டு நம்ம மாப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல அது போட்டு தொடச்சி எடுத்துட்டு அதையும் கழுகி ஒரு இடத்துல வச்சுட்டு அப்புறம் மீண்டும் வந்து எஜமானருக்கு எதிரால் உட்காந்துக்கிட்டாங்க. மீண்டும் அந்த கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேப்பர் படித்தாங்க. அப்போ நான் பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், குழந்தைங்களா இது வந்து கிராஃபிக்ஸு அப்படி இப்படி எல்லாம் சொல்கிறாங்களா, அது மாதிரி உள்ளதா இல்லாட்டி நிஜமாலுமே உள்ளதா? இல்லைம்மா, இது நிஜமாலுமே உண்டான வீடியோக்கள் தான், நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் அனுப்பிச்சி வைக்கிறேன். எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சுப்பா அப்படின்னு. இப்போ நம்ம வந்து பழக்கி வைக்கப்பட்ட நாய் வந்து அது தன்னால் தன்னுடைய இடத்த சுத்திகரம் பண்ணிக்கிடுது. அப்புறம் அவர் நிறைய வீடியோக்கள் அனுப்பிச்சி வச்சுருந்தார். அவங்க எஜமானர் ஹார்ட் அட்டாக்கில் படுத்துட்டார். இது போய் அந்த எஜமானருக்கு உண்டான மருந்து சீட்டை எடுத்துகிட்டு போய் கடையிலேருந்து மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து, அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனை போய் தட்டி எழுப்பி கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போக வச்சு, அப்படி நிறைய நாய்களுடைய பதிவுகள் எனக்கு நிறைய அனுப்பிச்சி வச்சுருந்தார் வெவ்வேறு விதமாக. அப்போ நான் மனதளவில் நினச்சேன், பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு விலங்கினங்கள் அது ஆறறிவு இல்லை, அது அஞ்சறிவு, அது இதுன்னு தொல்காப்பியம் வந்து புல்லுக்கு ஓரறிவு தான் அப்படிங்கிறாரு, பூச்சிகளுக்கு 2 அறிவுங்கிறாரு, இது எத்தனை அறிவு, 5 அறிவா 4 அறிவா, எத்தனை அறிவாக இருந்தால் பயிற்றுவிக்கப்பட்டால் நம்ம எல்லாருமே சால சிறந்தவர்களாகும். நம்ம பயிற்சி எடுத்துக்காதனால நம்மளுடைய மனம் ஒடுங்கலை அப்படிங்கிற அளவில் நான் அந்த வீடியோக்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியம் தக்க வகையில் ஒரு 10 25 வீடியோ 30 வீடியோ அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க, பார்த்தேன். ஒவ்வொரு விலங்கினங்களும் ஒவ்வொரு வகையில் அது செயல்பட்டுது, அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்போ பயிற்றுவிக்கப்பட்ட விலங்கினங்கள் கூட செம்மையான வாழ்வுக்கு போகும்போது நாம் வந்து நம்ம மனதை பயிற்றுவிக்க மாட்டாங்க, உடலை பயிற்றுவிக்க மாட்டாங்க, நெறியான வாழ்க்கை முறையை பயிற்றுவிக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து நமக்கு வந்து மனமடங்கலை அப்படின்னு சொல்ல முடியாது தானே. மனம் அடங்குவதற்கு நெறியான முறை 4 மணினா 4 மணிக்கு எந்திக்கணும், 5 மணினா 5 மணிக்கு எந்திங்க, 6 மணினா 6 மணிக்கு எந்திங்க. அதுக்கு பிறகு நாட்காலே நீராடி மையிட்டெழுதும். நான் எது எது செய்யக்கூடாது எது எது செய்யணும்னு நியம நியமங்களை ஆண்டாளம்மா வரையறை செய்கிறாங்க. அதில் நாட்காலே நீராடி அப்படிங்கிறாங்க. 4 மணி தான் நாள் காலை அப்படிங்கக்கூடியது. காலை என்பது 6 மணி, அதுக்கு முன்னால் நாள் என்பது 5 மணி, அதுக்கு முன்னால் அந்த பொழுது புலர்வதற்கு முன்னால் அது 4 மணி. அப்போ நாட்காலே நீராடுறது 4 மணிக்கு மார்கழி மாதம் நான் அது மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வாயு முத்திரையினுடைய குணங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாயு முத்திரை தோல் நோய்க்கு சாலச்சிறந்த முத்திரை. கர்மா பல பல பிறவிகளாக சுமந்து வரும் RNA DNA மாலிக்குள்ளேயே மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை இந்த இது கொண்டு. எதுக்காக வேண்டி இந்த கதைகள்லாம் சொன்னேன்னா, பயிற்றுவிக்கப்பட்ட விலங்கினங்களும் தங்களை ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னா, நம்ம உடம்பையும் நம்ம மனதையும் நம்ம உணர்வையும் நாம் பயிற்றுவித்தால் அது என்னவாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த சம்பவத்தை சொன்னேன். வாயு முத்திரையில் நம்ம வந்து இப்படி மனதை அடக்கணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானம் பண்ணிங்கன்னா, நீங்கள் பரமஹம்ச யோகானந்தர் கதையில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் அவர் பயிற்சி பண்ணதாக வரலாறு இருக்குது. இப்போ நம்மளால் ஹடயோகம் மாதிரி ரொம்ப உடம்பை அரித்தி முறுக்கி வருத்தி ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் ரொம்ப சுலபமான இது. இப்போ வந்து தள்ளுபடி விற்பனை ஆஃபர் அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பொங்கல் ஆஃபர்ன்றீங்க, நியூ இயர் ஆஃபர்ன்றீங்க, அந்த ஆஃபர் இந்த ஆஃபர். காலையில் நமக்கு இறைவன் கொடுத்த ஆஃபர் வந்து மிகச் சுலபமான இந்த முத்திரைகள். அதை நீங்கள் நெறியாக பயின்றால் நீங்கள் எல்லாரும் வாசி யோகிகள் எதை அடைஞ்சாங்களோ, பிராண யோகிகள் எதை அடைஞ்சாங்களோ, அட்டாங்க யோகம் பண்ணுறவங்க எதை அடைஞ்சாங்களோ அது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பயிற்சியினுடைய நோக்கம். இப்போ நம்ம வாயு முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஆட்காட்டி விரலினுடைய நுனி வந்து கட்டை விரலினுடைய அடிப்பகுதியை தொட்டுட்ருக்கணும். இடையில வந்து காற்று இருக்கக்கூடாது. இதுதான் வாயு முத்திரனுடைய பலன். வாயு முத்திரை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், தொடையின் உள்பகுதியில் நீங்கள் வாயு முத்திரையை வச்சுக்கணும். நிமிர்ந்த நிலையில் உட்காந்துருக்கணும். எப்போவுமே தனித்தனியாக நான் வந்து நிறைய இதில் வந்து சொல்ல விட்டுட்டேன். கழுத்து நிமிர்ந்து இருக்கட்டும், உடல் நிமிர்ந்து இருக்கட்டும். ஏன்னா முத்திரைங்கிறது பேசிக் இந்த நாலேஜ் உடையது அப்படிங்கிறதுனால நான் நிறைய இதில் சொல்ல விட்டுருக்குறேன். நீங்கள் அதை சேர்த்து எடுத்துக்கோங்க. வாயு முத்திரையில் இங்கே பாருங்கள், இந்த காற்று ஒரு ஹோல் வழியாக உள்ளே போகக்கூடாது. அப்போது நம்ம பயிற்றுவிக்கப்பட்டோம்னா எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு தெரியுது. அப்போ இங்கே பாருங்கள், இதை இப்படி வச்சுக்கிட்டிங்களா, இதுக்கு பேர் வாயு முத்திரை அப்படின்னு பேர். ஆட்காட்டி விரலினுடைய நுனிப்பகுதி கட்டை விரலின் கடைசி பகுதியை தொட்டு கொண்டிருக்கணும். இடையில இது ஹோல் இல்லாமல், துவாரம் இல்லாமல் அந்த கட்டை விரல் இதை அழுத்தமாக வச்சுக்கணும். இவ்வளோதான். இது வந்து வாயு முத்திரை அப்படின்னு பேர். தோல் நோய்க்கான சிறந்த முத்திரை, முகப்பொலிவுக்கான சிறந்த முத்திரை, வறட்சியை தவிர்ப்பதில் இந்த முத்திரை. தோல் நோய் உள்ளவங்களுக்கு எப்பவும் எண்ணெய் உடம்புல போட்டுக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சொறி இல்லாமல் இருப்பாங்க. இல்லாட்டி ஊறிட்டே இருக்கும், அவங்களுக்கு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதிலெல்லாம் இருந்து விடுதலை தரக்கூடியது இது. வயிற்றில் இரைச்சலோடு கூடிய மலஜலம் கழித்தல், இரைச்சலோடு கூடிய வாந்தி, சதாவும் வயிற்றில் ஒரு உப்பிசம் இருக்கிறது, எங்கெல்லாம் காற்று வந்து உள்ளே புகுந்தால் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கக்கூடியது. நம்ம வயிற்றுக்குள்ளே காற்று புகுந்தால் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறம் வந்து மனதுக்குள்ளே காற்று புகுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை எண்ணங்கள் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி புண்ணானேன் அப்படிங்கிறாங்க சித்தர்களாம். அது எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி புண்ணாக்க வச்சிடும். அப்போ எண்ணங்களை கட்டுப்படுத்துவதில் இந்த முத்திரை வந்து சால சிறந்ததாக இருக்குது. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வர நீங்கள் பயிற்சி, இப்போ உங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருக்குது, வாந்தி பேதி இருக்குது, அப்புறம் வந்து காதில் இரைச்சல் இருக்குது, அப்புறம் தோல் நோய் இருக்குது, இவங்க ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கட்டாயம் செய்து இந்த நோயிலிருந்து விடுதலை பண்ண பிறகு மனம் அடங்குவதற்கு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேகமாக, நாங்கள் வந்து எதையோ ஒன்றை பிடிக்க போகின்றோம், தேடலில் உள்ளோம், வாசியினுடைய நுட்பம் என்னன்னு பிடிக்க போகிறோம் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க, சிந்தனை உள்ளவங்க கட்டாயம் நீங்கள் வந்து 1 மணி நேரம் அரை மணி நேரம்னு காலக்கணக்கு வச்சுக்கக்கூடாதுங்க முத்திரைகளுக்கு. இதே மாதிரி நம்ம முத்திரைகள் வரிசையில் மூலாதாரத்தை எந்த முத்திரை செயல்படுத்தும், சுவாதிஷ்டானத்தை எது செயல்படுத்தும், மணிபூரகத்தை எது செயல்படுத்தும், அதுக்கான மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தனி லிஸ்ட்டு. ஒரு மூலாதாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3-4 முத்திரைகள் போட்டுக்கிறோம்.
சுவாதிஷ்டானம்னா 3-4 முத்திரைகள் போட்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் போட்டிருக்கிறோம். இன்னும் 300 முத்திரைகள் திருவருள் உணர்த்த நான் உணர்ந்து கொண்டது குழந்தைங்களா. ஒரு நாள் இரவில் இறைவன் எனக்கு 365 யோக நிலையை கற்றுக் கொடுத்ததாக எனக்கு நினைவு. சரியாக இப்போ அதை கூட மறந்துட்டேன். அந்த ஒரு மணி நேரம் ஒரு நாள் இரவில் அவன் கற்றுக் கொடுத்தான். அந்த இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நினைக்கிறேன். பெயர் தெரியலை, ஆனாலும் நான் விட்டுட்டு போகலை கண்ணா. ஆனால் எப்படியாவது அந்த பெயரை கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு அதை சொல்லுவேன். இப்போ நம்ம வாயு முத்திரையினுடைய பலன் பார்த்தோம். இந்த வாயு முத்திரை மூட்டு வலியையும் கேட்கும். அப்போ மூட்டு வலிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 வெத்தலை எடுத்துக்கோங்க குழந்தைங்களா. 2 வெத்தலை, அதை பாருங்கள். அந்த வெத்தலைகள் வந்து இந்த காம்பு பகுதியை கிள்ளி வைக்கணும், இந்த நுனிப்பகுதியும் கிள்ளி வைக்கணும், காம்பையும் கிள்ளிடணும்னு. எப்போவுமே வெத்தலை பயன்பாடு எப்படின்னா, இஞ்சியில் வந்து தோலுக்கு தோலில் விஷம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அது மாதிரி வெத்தலையில் வந்து இதில் விஷம்னு சொல்லுவாங்க. அதனால் இதை கிள்ளிக்கணும். கிள்ளிட்டு இந்த காம்பு பகுதி நம்ம உள்ளங்கையில் இப்படி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து இந்த மூட்டு வலிக்கான சிறந்த முத்திரை இதே வாய் முத்திரை தான். இதை இப்படி வச்சுட்டு இதே மாதிரி இது ஏற்கனவே சின் முத்திரைக்கும் இதே பதிவு ஒன்று போட்டிருக்கிறோம். அதுலேயும் இதே மாதிரி தான் சின் வெத்தலையை மடியில் வச்சுட்டு செய்யக்கூடியது. இது திருவருள் எனக்கு உணர்த்திய முத்திரை. அதனால் நான் இந்த முத்திரையை வந்து உங்களுக்கு நான் உணர்த்துறேன். இது வந்து வாயு மூட்டு வலி முத்திரை அப்படிங்கிறத இதை வச்சுக்கலாம் நீங்கள். சரியா குழந்தைங்களா? மூட்டு வலிக்கான சாலச்சிறந்த முத்திரை அப்படின்னு வாயு முத்திரையை அப்படியே குப்புற போடுறீங்க. பட்டு அந்த உள்பகுதி இதை தொட்டுட்ருக்கட்டும், மேல் பகுதியில் உங்கள் கை இருக்கட்டும். இதுக்கு பேர் மூட்டு வலிக்கான முத்திரையும் கூட. இதை வந்து செய்து பலன் பெறுங்க. பயிற்சியாளர்கள் இதை எத்தனை மணி நேரம்னாலும் செய்யலாம் அப்படின்னு இருக்குது. இதை முடித்த பிறகு இந்த இதை வந்து அப்படி லைட்டாக கிள்ளி காலில் மிதிப்படாமல் போட்டுருங்க குழந்தைங்களா. வெத்தலை வந்து மங்கள சின்னம், அது மல்லாக்க தான் கிடக்கணும், குப்புற கிடக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பாட்டில் உதறி அடித்து போட்டிங்கன்னா அது ஒரு மங்களமான சின்னங்கிறதுனால உங்களுக்கு இதை சொல்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க இன்னொரு வகுப்பில் நம்ம சந்திக்கலாம்.